ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். இரண்டாம் தந்திரம் காமிகாகமம். மந்திரம் முப்பத்தொன்று. தொகுதி பதினான்கு. கரு உற்பத்தி. பாடல் நாநூற்று அறுபத்தொன்பது. உருவம் வளர்ந்திடும் ஒன்றிங்கள் பத்தில். பருவம் அதாகவே பாரினில் வந்திடும். மருவி வளர்ந்திடும் மாயையினாலே. அருவமதாவது இங்கு யார் அறிவாரே. பொருள்: தாயின் வயிற்றில் கருவாகும் உயிர் கருப்பையில் பத்து மாதங்கள் வளர்ந்து உருவம் பெறுகிறது. பத்து மாதங்கள் முடிந்ததும் பிறக்கும் காலம் வந்து குழந்தை பூமியில் பிறக்கிறது. பிறந்த பின் குழந்தை மாயையின் தாக்கத்தில் வளர்கிறது. மாயை என்பது அறிவை மறைக்கும் சக்தி. இது மனிதன் தன் உண்மையான தன்மையை அறியாமல் வளரச் செய்கிறது. இந்த மாயையின் விளைவாக உருவம் பெற்ற உயிர் மீண்டும் காலத்தின் முடிவில் உருவமற்ற நிலைக்கு பிரிந்து சென்றுவிடும். உருவமற்ற அவ்வுயிர் எங்கு செல்கிறது? மீண்டும் அது என்ன பிறப்பெடுக்கிறது என்பதை இங்கு யார் அறிவாரோ? Meaning: The life that is conceived in the mother's womb grows and takes shape for ten months in the womb. After the completion of ten months, the time of birth arrives and the child is born on earth. After birth, the child grows under the influence of illusion. Illusion is the power that conceals knowledge, which makes a person grow without knowing his true nature. As a result of this illusion, the life that has taken shape, at the end of time, again separates into the formless state. Where does that formless life go? What does it take birth into again? Who knows here? இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடம் ஆவணி மாதம் பதினோராம் தேதி, ஆங்கில வருடம் ஆகஸ்ட் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை நாளான இன்று முந்தி நிற்கும் முதற் பொருளான விநாயகர் சதுர்த்தி தினம். இந்நாள் ஒரு பொன்னாள். நமது சேனலில் ஏஐ தொழில்நுட்பம் பயன்படுத்தி திருமந்திரம் பாடல் விளக்கம் ஒலி ஒளி வடிவாக வீடியோக்கள் இனிவரும் காலங்களில் வெளியிடப்படும் என்பதை தமிழ் இலக்கிய பாசறை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறது. அதற்கு முன்னோட்டமாக இந்த வீடியோ சமர்ப்பிக்கின்றோம். அன்புள்ளம் கொண்ட அனைத்து இறை பக்தர்களுக்கும் நமது சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.